இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா Osteoporosis பத்தி பேச போறோம். ஓகேவா? அப்படின்னா என்னன்னா எலும்புல இருக்கக்கூடிய அந்த calcium பத்தி பேச போறோம். இப்போ Osteoporosis வந்து ரெண்டு விதமான பீப்புளுக்கு வரும். முன்னாடி வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா போஸ்ட் மெனோபாசல், அதாவது என்னன்னா மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா அவங்களுக்கு வந்து நின்றுச்சு அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்டி ஃபைவ் அப்ப நின்றோம் கம்ப்ளீட்டா. அது நின்னதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த மாதிரி பீப்புளுக்கு வந்து Osteoporosis வந்துட்டு இருந்துச்சு. அதுதான் போஸ்ட் மெனோபாசல் Osteoporosis சொல்லுவோம். இப்ப என்ன ஆச்சுன்னா மாசம் மாசம் மாதவிடாய் வந்து ரெகுலரா வந்து சைக்கிள்ஸ்ல போயிட்டே இருக்க விமென்ஸ்க்கு அவங்களுக்கு கூட வந்து Osteoporosis வந்து வருது அப்படின்றாங்க. இப்போ Osteoporosis வர்றதுனால என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னா கை கால் வலிக்கும், அண்ட் then phone வந்து ரொம்ப வீக்கனிங்கா இருக்கும். அப்புறம் பெத்தாலஜிக்கல் ஃபிராக்சர்ஸ்லாம் வர காமனா இருக்கும். இப்போ பெத்தாலஜிக்கல் ஃபிராக்சர்ஸ்னா என்னன்னா ரொம்ப லைட்டரான ஃபால் தான் இருக்கும், ஆனா அதுக்கே வந்து அவங்களோட போன் வந்து fracture ஆயிருக்கும். அதுதான் பெத்தாலஜிக்கல் fracture. அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து நான் ரெண்டா பிரிச்சேன்ல, இப்ப மெனோபாஸ் அப்ப என்ன நடக்குது, அப்புறம் நார்மல் menstruating விமென்ஸ்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்ப வந்து இப்ப நார்மலா ரெகுலரா மாசம் மாசம் மாதவிடாயை ஃபேஸ் பண்ணக்கூடிய விமென்ஸ்க்கு வந்து எப்படி இருக்குன்னா அவங்க பாடியில வந்து ஒரு விதமான ஹார்மோன் இருக்கும். அந்த ஹார்மோன் வந்து என்ன பண்ணும்னா அவங்களுடைய எலும்புகளை வந்து நல்லா சத்தா ஸ்ட்ரென்த்தா வச்சிருக்கும். ஓகேவா? அது என்ன ஹார்மோன்னா ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன். அதனால அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கை கால் வலிக்கிறது இல்லை. இப்ப இதுவே வந்து மெனோபாஸ்க்கு அப்புறம், அதாவது வந்து மாசம் மாசம் ரெகுலரா தீட்டுப்படுறது கண்ட்ரோல் ஆனதுக்கு அப்புறம் இல்ல நின்னதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த மாதவிடாய் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடுச்சு இல்லையா, அதனால என்ன ஆகும்னா அவங்க உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனே இருக்காது. சோ அதனால என்ன ஆகும்னா ரெகுலர் பேசஸ்ல வந்து அவங்களோட உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் இல்லாததுனால அந்த எலும்பு வந்து ஸ்ட்ரென்த்தாவே இருக்காது. சோ that அந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உரிய உரிய அப்படியே வந்து எலும்பு வந்து வீக் ஆகி ஈவன் உடஞ்சிடலாம் ஆஸ்டியோபோரோசிஸால. ஓகேவா? சோ அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. இப்ப சொன்னது இது ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா பிஸ்பாஸ்பனேட்ஸ் கொடுப்பாங்க, அப்புறம் vitamin D calcium கொடுப்பாங்க. இப்ப வந்து vitamin D வந்து சாப்பாடு மூலியமா மீட் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால காலையில காலையில மிதமான வெயில்ல வந்து அவங்க வந்து நடக்கணும் ஒரு ஃபியூ பிப்டீன் மினிட்ஸ்க்கு. அப்படி நடந்தாங்கன்னா vitamin D வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் calcium. calcium வந்து என்னென்ன ஃபுட்ல எல்லாம் அதிகமா இருக்குன்னா ஃபிஷ்ல அதிகமா இருக்கு, அப்புறம் வந்து எக்ல அதிகமா இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமா எதுல ரொம்ப அதிகமா இருக்குன்னா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ்ல வந்து அதிகமா இருக்கு. So milk and milk products வந்து நிறைய கன்சியூம் பண்ண ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அதை கன்சியூம் பண்ண முடியாதவங்கள டயட்ரி சேஞ்சஸ், லைக் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு இருக்க மாதிரி இன்னொரு பேஷண்ட் கிடையாது. ஸோ பேஷண்ட் பேஷண்ட் வந்து எது அதிகமா எடுக்கணும் எது குறைச்சிக்கணுங்கிறத வந்து அந்த டயட் பிளான்ல வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் பிஸ்பாஸ்பனேட்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கூட எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, லைக் விட்டமின் சப்ளிமெண்ட் சேர்த்து. ஸோ அது கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா அந்த எலும்பு வந்து ஸ்ட்ரென்த்தா மாறிடும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா இப்ப விட்டமின் டியும் கிடைச்சிச்சு, கால்சியமும் கிடைச்சிச்சு, இது ரெண்டும் போனோட சத்தை வந்து அப்படியே தக்க வச்சு அதை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சு அதை வந்து fracture ஆகாம பாத்துக்கும். அதுக்கப்புறம் அதை ஒட்டி வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர தவிர்க்க முடியும். அவ்வளவுதான் இந்த video. Kindly like, share and subscribe my channel. Thank you.